திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணை.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது
12ஆம் திருமுறை பெரிய புராணம்.
12ஆம் திருமுறை, சேக்கிழையம்பெருமான் அருளி செய்த பெரிய புராணம்.
பெரிய புராணம். பெரிய
அந்த பெரிய புராணத்திலிருந்து 62 புகழ்த்துணை நாயனார் புராணம்.
நாயனார் திருத்தொண்டர் தொகை.
இந்த புகழ்த்துணை நாயனார் என்ன செஞ்சாருன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர்
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா நிறைய பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் சொல்கிறாங்க, 63 நாயன்மார்களுடைய வரலாறை பாடுறாங்க. ஆனால் என்ன மாதிரி இருக்கிறவங்களாம் கேட்க மாட்டுறாங்க. ஏன்னா நாங்கள் எல்லாம் மேடை போட்டு அரை மணி நேரம் பாடுறவங்களாம் நாங்கள் கேட்க மாட்டோம்னு போவாங்க. அதனால தான் இந்த மாதிரி வீட்டு திண்ணையில் உக்காந்துக்கின்னு ஊர்க்கதை பேசுகிற மாதிரி பேசுனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னுட்டு பார்க்க வருவாங்க. அப்படியாவது இந்த சிவன் சொல்லு காதில் போய் விழட்டும், இந்த 63 நாயன்மார்களுடைய வரலாறை கேட்கட்டும் அப்படின்றதுனால இந்த பணியை எங்கள் அப்பன் என் மூலம் நிறைவேற்றுறாரு. இல்லைன்னா இது கூட எனக்கு வந்துருமா? இல்லை, இது இறைவனுடைய திருவருள். அவர் பாட சொன்னால் தான் பாட முடியும், அவர் ஆட சொன்னால் தான் ஆட முடியும். எல்லாமே அவனிடத்தில் இருக்குது. ஆகையினால இந்த திருவருளை பெற இந்த கன்னிகாபாரதி சேனலை அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பாருங்க. இது வரைக்கும் நாம்
திருச்சிற்றம்பலம். 62 புகழ்த்துணை நாயனார் புராணம் சேக்கிழையம்பெருமான் அருளி செய்தது.
12ஆம் திருமுறை. 12ஆம் திருமுறை.
திருச்சிற்றம்பலம். செருவிலிபுத்தூர் மண்ணும் சிவமறையோர் திருக்குலத்தார் அருவறை வில்லாளி தனக்கு அகத்து அடிமையாம் மதனுக்கு ஒருவர் தமை நிகர் இல்லார் உலகத்து பரந்து ஓங்கி பொருவரிய புகழ் நீடு புகழ்த்துணையார் எனும் பெயரார். தங்கோனை தவத்தாலே தத்துவத்தின் வழிபடு நாள் பொங்கு ஓத ஞாலத்து வற்கடமாய் பசி புரிந்தும் எங்கோமான் தனை விடுவேன் அல்லேன் என்று ராப்பகலும் கொங்கார் பன்மலர் கொண்டு குளிர்புனல் கொண்டு அர்ச்சிப்பார்.
புனல் கொண்டு அர்ச்சிப்பார்.
மாலயனுக்கு அரியானை மஞ்சனம் ஆட்டும் பொழுது சால உரு பசி பிணியால் வருந்தி நிலை தளர்வு எய்தி கோல நிறை புனல் தாங்கு குடம் தாங்க மாட்டாமை ஆலய மணிகண்டத்தார் முடி மீது வீழ்த்து அயர்வார்.
விழுந்தடையர்வார் விழுந்து அயர்வார்
சங்கரன் தன் அருளால் ஓர் துயில் வந்து தமை அடைய அங்கணனும் கனவில் கண் அருள் புரிவான் அருந்து உணவு மங்கிய நாள் கழிவு அளவும் வைப்பது நித்தம் ஒரு காசு இங்கு உனக்கு நாம் என்ன இடர் நீங்கி எழுந்து இருந்தார்.
அடைய கனவில்
பெற்ற முகந்து ஏறுவார் பீடத்தின் கீழொரு காசு அற்றம் அடங்கிட அளிப்ப அன்பரும் மற்ற அது கை கொண்டு உற்ற பெரும் பசி அதனால் உணங்கும் உடம்புடன் உவந்து முற்றுணர்வு தலை நிரம்ப முகம் மலர்ந்து களி கூர்ந்தார். அந்நாள் போல் என்னாலும் அளித்த காசு கொண்டே இன்னாத பசிப்பினி வந்து இருத்த நாள் நீங்கிய பின் மின்னார் செஞ்சடையார்க்கு மெய் அடிமை தொழில் செய்து பொன்னாட்டின் அமரர் தொழ புனிதர் அடிநிழல் சேர்ந்தார். பந்தனையும் மெல் விரலால் பாகத்தர் திருப்பாதம் வந்தனையும் மனத்துணையார் புகழ்த்துணையார் கழல் வாழ்த்தி சந்து அணியும் மணிப்புயத்து தனி வீரராம் தலைவர் கொந்து அணையும் மலர் அலங்கல் கோட்புலியார் செயல் உரைப்பாம்.
உரை
திருச்சிற்றம்பலம். பாடல் வரிசையில் புகழ்த்துணை நாயனாருடைய
62.
சேக்கிழையம்பெருமான் அருளி செய்த
பெரிய புராணம்
பெரிய புராணம் பாடலோடு பார்த்துட்டோம்.
திருத்தொண்டர் தொகையில்
இப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த திருத்தொண்டர் தொகையில் அவர் 62வதா பாடப்பெற்றார்.
தொண்டர் தொகையில்
புடை சூழ்ந்த புளிய தன்மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினார். அதை வச்சு தான் நம்ம சேக்கிழ எம்பெருமான் 63 நாயன்மார்களுடைய வரலாறையும் சேகரித்து நம்மளுக்கு அளித்தார். இப்போ நாம் வரலாறு வடிவத்தில் பார்ப்போம். அவர் செருவிலிபுத்தூர் சிவவேதியர் குலத்தில் தோன்றியவர் புகழ்த்துணை நாயனார். சிவபெருமானுக்கு தன்மையில் தமக்கு ஒப்பற்றவர். அவர் தத்துவ நெறியில் சிவபெருமானை வழிபட்டு வந்தார். அந்நாளில் உலகில் பெரும் பஞ்சம் தலைவிரித்தாடியது. அதற்கு புகழ்த்துணை நாயனாரும் இலக்கானார். அவர் பல நாள் பட்டினி கிடந்தார். அப்போதும் அவர் எம்பெருமானாருக்கு பூசை செய்வதை விடேன் என்று பூசித்து வந்தார். அவர் இறைவருக்கு அபிஷேகம் செய்த போது இறைவர் மீது நீர் சொரிந்தார். பசியின் மிகுதியால் நீர்க்குடத்தை தாங்க முடியாமல் இறைவர் முடி மீதே அதனை போட்டுவிட்டு அவரும் கீழே விழுந்து உணர்ச்சியற்றார். அந்நிலையில் அவர் இறைவர் திருவருளால் உறங்கினார். இறைவர் அவரது கனவில் சென்று, அன்பரே, இப்பஞ்சம் நீங்குமளவும் நாள்தோறும் பீடத்தின் மேல் ஒரு பொற்காசு உனக்காக வைப்பேன், நீ எடுத்துக்கொள்க என்றார். அவ்வாறே அவருக்கு நாள்தோறும் ஒரு பொற்காசு கிடைத்தது. அவர் மகிழ்ந்து இறைவரை பூசித்து பேரின்ப வீடு பெற்றார். 63 நாயன்மார் வரலாறுல அவர் வந்துட்டார். பாருங்க என்ன செய்தார், விடாது இறைவனுக்கு பூஜை பண்ணார். அந்த ஊர் ஜனங்கள்லாம் பசி பஞ்சத்தினால வறட்சினால எல்லாம் போயிட்டாங்க. இந்த மாதிரி நிலைமையில இந்த ஊரில் வாழ முடியாது, பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுதுன்னுட்டு அது அது எங்கெங்கேயோ பழைக்கும் வழி தேடிக்கின்னு போயிடுச்சுங்க. சிவபெருமானுக்கு என்னை விட்டா ஐயோ யாருக்குறா, நான் விட மாட்டேன், அவருக்கு தினந்தோறும் நான் பூஜை பட்டினியாக கிடக்குறோன்றதையும் விட்டுட்டு அவருக்கு செய்ய வேண்டிய அன்னைக்கு அன்னாட நீர் கொட்டி அவருக்கு அபிஷேகம் பண்ணுறதை பண்ணிக்கிட்டு இருந்தார். அது பண்ணும்போது அவரால் முடியல, இந்த பசியின் காரணமாக அப்படியே குடத்தா எங்கள் அப்பன் தலைமையிலேயே போட்டுன்னு விழுந்துட்டார். விழுந்துட்ட உடனே அவர் என்ன பண்ணார், எப்பா என் தலைமையிலே போட்டியா, பரவாயில்ல படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு அவர் கனவுல வந்து சொல்கிறார், வருந்தாதப்பா, நான் உனக்கு தினம் ஒரு படிக்க சிந்த பஞ்சம் போகிற வரையும் எல்லாத்துக்கும் ஒரு காலகட்டம் விதிச்சிருக்காங்க இல்லையா, இந்த பஞ்சம் போகிற வரையும் உனக்கு நான் படி அளக்கிறேன், தினம் ஒரு படிக்காசு எடுத்து நீ பசி தீர்த்துக்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. இறைவன் பார்த்தீங்களா, படிக்காசு கொடுக்கறதுல என் பெருமான் பெரிய ஆள். அவரால் கொடுக்க முடியலன்னா சேரமான் பெருமாள் கிட்ட அனுப்புவார். அந்த ஒரே எண்ணம் தான் எனக்கு. ஏன்னா என் பெருமான் பாணபத்திரருக்கு சேரமான் பெருமாளுக்கு பணம் கொடுக்க சொல்லி ஓலையை கொடுத்து அனுப்பிச்சார். இந்த புகழ்த்துணை நாயனாருக்கு தினம் படிக்காசு பண்ணார். திருவீழிமிழலையில் எல்லா அடியார்களும் பட்னியாக கிடக்குறாங்கன்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தரையும் திருநாவுக்கரசரையும் அனுப்பிச்சு உங்களுக்கு தினம் படிக்காசு வைக்கிறேன், நீங்கள் எடுத்து பஞ்சம் தீர்ற வரையும் அவங்களுக்கெல்லாம் அன்னம் இடுங்க, அவங்க பசியை தீருங்கன்னார். அந்த மாதிரி எங்கள் அப்பன் பசி நம்ம பசி பொறுக்க மாட்டான். அதனால தான் சொல்கிறேன், எல்லாரும் அந்த இறைவனை அள்ளி கொடுக்கும் வள்ளலை பூஜை பண்ணுங்க. நாமும் வாழலாம், நாம் பிறரையும் வாழ வைக்கலாம். அதுவும் அவனுடைய திருவருளால். நாமளாக போய் எதையாவது செய்யணும்னா செய்விட மாட்டார், அவனுடைய அருள் இருந்தால் தான். ஏன்னா சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு நான் தான் கொடுப்பேன், நீ என்னடா கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலக்கிழாரிய பஞ்சமாக்கி விட்டவர். ஆகையினால இறைவன் நமக்கு அருளணும், அவனுடைய திருவருளால் நாம் அடுத்தவங்களுக்கு அருளணும். இறைவா நீ கொடுத்ததில் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னுட்டு நம்ம சொன்னோம்னா நமக்கு பெருகும். நான் வச்சுன்னுக்கிறேன், நான் தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளை அடித்து துவச்சி காயை போட்டு இஸ்திரி பண்ணி மடித்து சுற்றி வச்சுடுவார். ஆகையினால நம்மளாண்ட செல்வம் பெருக பெருக ஆணவம்ன்றது துளியும் இருக்கக்கூடாது. எங்கள் பாட்டி தான் சொல்லுவாங்க, பணம் இருந்தால் பொட்டியில் போட்டு பூட்டுங்க, தானுன்ற கர்வம் இருந்தால் தன்னையும் அழித்து எதிரியும் அழிச்சிடணுவாங்க. அந்த மாதிரி கர்வப்படாமல் ஏழை எளியவங்களுக்கு அள்ளி கொடுங்க, இறைவனுக்கு பெருந்தொண்டா செய்யுங்க. அவரு மகிழணும். நாம் மகிழ்றது இல்லாமல் நாம் அவருக்கு செய்கிறது தான் நம்மளுக்கு மகிழ்ச்சி. அவர் மகிழ்ந்தார்னா நம்ம வீட்டில் பாலாறு, அவர் மகிழ்னா நம்ம வீட்டில் பஞ்சத்தில் தான் இருக்கும். ஆகையினால அவரை மகிழ்ச்சி ஊட்டுவோம், அவரை மகிழ்ச்சி ஊட்டுவோம்னு இந்த 63 நாயன்மார்களையும் போற்றி புகழுங்க, பாடுங்க, அடியார்களை பூஜிங்க.
நாயனார்
இந்த திருவருள் நம்மளுக்கு கிடைச்சது பெரிய பேர். இது சிவபெருமானுடைய
அருள்
அருள்னால தான் இதெல்லாம் நடக்குது. 63 நாயன்மார்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சதன் மூலம் நம்ம வீட்டில் நல்ல செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியது. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
புகழ்த்துணை நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
புகழ்த்துணை நாயனார் திருவடிகளே
சேக்கிழையம் பெருமான் திருவருள் தான் நம்மளுக்கு இந்த பெரிய புராணம் கிடைச்சது.
திருவடிகளே
அவருடைய திருவடிகளை வணங்கி நாம் விடைபெறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.